சங்கரன் கோயில், சங்கர நாராயணார் கோயிலில் கும்பாபிஷேகத்திற்காக தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வந்து கோயிலில் நுழைஞ்சதிலிருந்து தரிசனம் செய்கிற வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் வேலைகளை முழுதாக முடிக்காமலேயே கும்பாபிஷேக தேதியை குறித்திருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல வந்து பணிகள் நிறைவுறாமல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆவணி மாதம் தேய்பிறையில இந்த தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெரிய மன வருத்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்கள் சொல்ல வேண்டும் என என்னிடம் சொன்னாங்க. வழக்கமா ஆன்மீக விஷயங்கள்ல எது நல்ல நாள், எது எந்த ஒரு விசேஷம் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றது அரசியல்வாதிகளுக்கு தெரியாது. ஆனாலும் பக்தர்கள் மற்றும் கோயிலுடைய அன்பர்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கும் என்றால் அரசு அதில் எந்தவித வீண் பிடிவாதம் பிடிக்காமல் அதை பரிசீலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில், நிறைய மூலிகை ஓவியங்கள் வந்து அங்கங்க நம்ம வந்து பார்க்க முடியுது. அது விதானங்கள்ல சரி, சுவர்கள்ல சரி, அந்த ஓவியங்கள்ல கூட புதுப்பிக்க முடியாம திருப்பி ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத எதுக்காக கோயிலை வந்து திருப்பியும் சீரமைச்சு அதுல வர்ணங்கள் எல்லாம் பூசி அதுக்கு மீண்டும் ஒரு ஒளி கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறது தான் கும்பாபிஷேகம். அது ஆன்மீகத்துல அந்த சக்தியை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தது பூஜை பண்ணி. ஆனா அரையும் குறையுமாக கோயிலோட பணிகள் நிறைவேறாமல் இதை செய்வது என்பது இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் சரி, மாநிலத்தினுடைய முதல்வரும் சரி, மாநிலத்தோட முதல்வருக்கெல்லாம் இதுல எல்லாம் எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதனால மாநிலத்தோட முதல்வர் அவருடைய துணைவியாரிடம் கேட்டு ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது முழுமையான பணிகள் எப்படி நிறைவுற்று இருக்க வேண்டும் என்பதையாவது அவர் புரிந்து கொண்டு இந்த பக்தர்களுடைய கோரிக்கையை அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.